அன்பார்ந்த வலைத்தள நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை தரக்கூடிய பதிவு. உங்களை பார்த்து யாராவது அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் மனதில் உண்டாகிற அந்த ஓகைக்கு வந்து இல்லை இருக்காது இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுடைய அழகை மெருகேற்றக்கூடிய ஒரு உன்னதமான பயிற்சி அது அக்குப்ரெஷரும் மனோதத்துவ பயிற்சியும் உடல் ஆற்றலை பெறக்கூடிய அந்த காந்த பயிற்சியும் கலந்து ஒரு அற்புதமான பயிற்சி வழங்கியிருக்கோம். இதை நீங்கள் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகம் பொலிவுறும் பொலிவுறும். எந்த வகையான செயற்கை கிரீம்களும் இல்லாமலே உங்களுடைய முகம் வந்து ரொம்ப பொலிவாக இருக்கும். முகம் வந்து எந்த விதமான மருக்களோ பருக்களோ மாசுகளோ இல்லாமல் மிகுந்த ஒளி ஒளி பொருந்திய முகமாக உங்களுடைய முகம் மிக மிக விரைவில் மாறும். அதாவது இயற்கையாகவே உங்களுடைய முகம் வந்து ஒளி பொருந்தி இருக்கும். எந்த களங்கமும் இல்லாமல் அற்புதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. உங்களுடைய இந்த முகத்தில் இருக்கக்கூடிய தோலானது நல்ல ஆரோக்கியம் பெற்று நல்ல இளமை பெறும். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு உன்னத பயிற்சியை இப்போ நீங்கள் பெறத்துக்கு இருக்கிறீங்க. இந்த பயிற்சிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னாடி ஆயத்த பயிற்சி செய்யணும். இந்த கவன சித்தி பயிற்சின்னு சொல்ல சொல்லப்படக்கூடிய ஆயத்த பயிற்சியை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சில பதிவுகளை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் உங்களுடைய வசதிக்காக மீண்டும் ஒரு முறை இந்த கவன சித்தி பயிற்சி இதை எப்படி பண்றது அப்படின்னா, உங்களுடைய கண்களால் இந்த மூக்கு நுனியை வந்து நல்லா நன்றாக உற்று பாருங்க. அந்த மூக்கு நுனியை பார்த்தபடியே கண்களை மூடிக்கொள்ளுங்க. இப்போ உள்ள இருக்கக்கூடிய காற்றை வந்து மெல்ல அப்படியே ரிலாக்ஸ்டாக வெளியேற்றுங்க. இப்போ மறுபடியும் காற்றை வந்து மெதுவாக ஒரே சீராக காற்றை உள்ளிடுங்க. உள்ளிழுத்த காற்றை வந்து அப்படியே உள்ளார நிறுத்தி கட்டுங்க. இப்போ மறுபடியும் காற்றை அப்படியே ரிலாக்ஸ்டாக மிக மிக பொறுமையாக காற்றை வெளியேற்றுங்க. இப்படி நீங்கள் காற்றை எடுக்கும் பொழுதும் உள்ளார நிப்பாட்டும் பொழுதும் காற்றை வெளிவிடும் பொழுதும் ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய மூக்கு நுனியில அந்த கவனத்தை உங்களுடைய கவனத்தை வந்து இன்னும் இன்னும் அதிகப்படுத்துங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பத்து நிமிடம் செய்யுங்க. அஞ்சு நிமிடம் இந்த பயிற்சிக்கு அஞ்சு நிமிடம் செஞ்சால் கூட போதும் உங்களுக்கு. நன்றாக அந்த மூக்கு நுனியில கவனம் வச்சு இந்த கவன சித்தியை வளர்த்து கொள்ளுங்க. இந்த பயிற்சிக்கு எதுக்காக வந்து கவன சித்தி பயிற்சின்னு பேர் அப்படின்னா, உங்களுடைய கவனிக்கும் ஆற்றல் வந்து வளரும். மனம் ஒரு இடத்தை கவனிக்க கவனிக்க அங்கே வந்து ஆற்றல் வந்து வளரும். உங்களுக்கு மனம் எங்கெல்லாம் குவிகிறதோ அங்கெல்லாம் ஆற்றல் பாயும். அந்த ஆற்றலை வந்து நம்முடைய பர்பஸ்க்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். மருத்துவத்திற்கோ அல்லது வேற எந்த ஒரு தேவைக்கோ நம்ம வந்து அந்த ஆற்றலை பயன்படுத்திக்கலாம். அப்போ இந்த சேர்ந்திருக்கக்கூடிய ஆற்றலை எப்படி நம்ம முகத்தை வசீகரப்படுத்துவதற்காக பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முகமே வசீகரமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய உறுப்புகள், அதாவது உங்களுடைய இரண்டு கண்கள், மூக்கு, வாய், இந்த காது, இந்த உறுப்புகள் தான் வந்து உங்க முகத்தையே அழகுபடுத்திட்டு இருக்கு. இப்போ முதல்ல இந்த உறுப்புகளுக்கு வலு சேர்ப்போம். எப்படி? இந்த உறுப்புகளை வந்து மெல்ல அப்படியே உங்களுடைய கைகளால், இந்த விரல் நுனிகளால அப்படியே மசாஜ் பண்ணணுங்க. அப்படி மெல்ல அப்படியே மசாஜ் பண்ணணும். இதை மசாஜ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளை உணர்வுபடுத்திக்கோங்க. எப்படி உணர்வுபடுத்துறது அப்படின்னா, இரண்டு கைகளையும் வந்து இப்படி ஒன்றோட ஒன்று இப்படி மெல்ல அப்படியே உராயிங்க. அதாவது எப்படின்னா பட்டும் படாமல் இருக்கணும் கைகள். நல்லா உராயிங்கன்னு சொன்ன விட்டு நல்லா அப்படியே அழுத்தி தேய்க்கக்கூடாது. அப்படியே மெல்ல பட்டும் படாமல் அப்படியே பூ போல அப்படியே ஒரு கையோட ஒரு கை அப்படியே உராய்வு கொடுங்க. அதுக்கப்புறம் இரண்டு நகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நகங்களையும், ரெண்டு கையில இருக்க நகங்களையும் ஒன்றோட ஒன்று இப்படி மெல்ல தீப்பெட்டி பற்ற வைக்கிற மாதிரி மெல்ல அப்படியே ஒரு நகத்தை இன்னொரு நகத்தோடு ரொம்ப மெதுவாக, அதாவது ரொம்ப ஃபோர்ஸாக தட்டாம அப்படியே பூ வருடுற மாதிரி அப்படியே வந்து உரசி கொடுங்க. அதை வந்து கொஞ்சம் அப்படியே வேகப்படுத்துங்க. அந்த உரசுறதை அழுத்தம் அதிகமாக வேணாம், வேக வேகம் வேகத்தை மட்டும் அதிகப்படுத்துங்க. அடுத்தபடியாக இர ஒரு வலது கையை குவித்து இடது உள்ளங்கையில அப்படியே இப்படி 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 பாருங்க, இந்த மாதிரி இப்படி வந்து சுழற்றுங்க. கடிகாரம் சுற்றும் திசை ஒரு பத்து சுற்று, அதுக்கு எதிர் திசையில ஒரு பத்து சுற்று. அதே மாதிரி இந்த கையிலையும் கடிகாரம் சுற்றும் திசையில ஒரு பத்து சுற்று, எதிர் திசையில ஒரு பத்து சுற்று. நீங்கள் சுத்தும் பொழுது உங்களை கவனம் முழுக்க இந்த விரல் நுனிகள்லேயே இருக்கணும். நீங்க இப்படி உரசும் போது இந்த விரல் நுனிகள்ல இருக்கணும். இப்படி சுற்றும் பொழுதும் உங்களுடைய கவனம் வந்து உங்க விரல் நுனிகள் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியாக உங்க கைகளை உணர்வுபடுத்தி இப்படி பார்த்தீங்க, அப்படி கையை இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பின்னாற்றல் வந்து இந்த கைகளில் பாயறதை நல்லா உணர முடியும். ஒரு ஒரு விரல்களுடைய கணுவுலையும் சரி, உங்க உள்ளங்கையிலையும் சரி, இந்த விண்ணின் விண் ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி உங்களுடைய கைகளின் வழியாக உட்புகுந்து பாய்ந்து உங்க கைகள் முழுக்க நல்லா உணர்வோட இருக்கும். ஸோ இந்த மாதிரி கைகள் வந்து இந்த ஒரு உணர்வுத்தன்மையோட இருக்கும் பொழுது அப்படியே ஓரொரு உறுப்பையும் பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல அப்படியே மசாஜ் பண்ணுங்க. கண்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த ரெண்டு கண்கள் வந்து இந்த மூக்கு சந்திக்கிற இடம் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில இருந்து அப்படியே ஒரு வட்டம் போடுங்க. சின்ன வட்டமா கண்களை ஒட்டினாப்புல அப்படியே ஒரு வட்டம் போடுங்க. இந்த கண்கள் அமி அமிழ்ந்து இருக்கக்கூடிய பள்ளம் இருக்கு இல்லையா, அந்த பள்ளத்தை வந்து அப்படியே ஒரு வட்டமா அப்படியே ஒரு சுற்று. அதுக்கப்புறம் அதை அதுக்கு பக்கத்துல அதை அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய வட்டமா இன்னொரு சுற்று பாருங்க எப்படி. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய வட்டமா மூணாவது சுற்று இப்படியே இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்களை மெல் மெல்ல அப்படியே வருடி கொடுங்க. இப்படி உங்களுடைய விரல் நுனிகளால் இப்படி வட்டமாக வருடி கொடுங்க. அப்புறம் புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவம் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகு சேர்க்கக்கூடியது. அந்த புருவத்தை வந்து நல்லா பாருங்க இப்படி மசாஜ் பண்ணுங்க. இப்படி விரலால் இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் செய்யுங்க. அப்புறம் அப்படியே மெல்ல இழுத்து விடுங்க.
அப்புறம் அடுத்தபடியாக மூக்கு. மூக்கு எப்படின்னா மூக்குக்கும் அதே மாதிரி மேலிருந்து கீழ் இந்த பாருங்க இப்படி. இப்போ நீங்கள் மசாஜ் செய்யும் பொழுதே வந்து அதிகமான ரத்த ஓட்டமும் உயிரோட்டமும் அந்த உறுப்புகளுக்கு வேற பாயறதை நீங்கள் உணர முடியும். அப்புறமாக அப்படியே வாய்ப்பகுதி, வாய்ப்பகுதிக்கு அதே மாதிரி உதடுகள்ல உதடுகளை சுற்றி ஒரு வட்டம் போடுங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு ஒரு அழுத்தமும் நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்லா அந்த உணர்வு படுத்திக்கோங்க. நல்ல முழு கவனத்தையும் அந்த இடத்து மேல் வைங்க. கண்களை மூடியபடி எல்லா உறுப்புகளுக்கும் அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி காதுகளை பார்த்தீங்கன்னா அந்த மடல்களை வந்து அப்படியே மெல்ல இதை இப்படி பிடிச்சி விடுங்க. அப்புறம் இந்த சிறு மடல்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சின்ன சின்ன பகுதி, அந்த பகுதியை அப்படியே பிடிச்சி மெல்ல அப்படியே இப்படி சுழற்றுங்க. முன் முன்பக்கம் ஒரு அஞ்சு தடவை, பின்பக்கம் ஒரு அஞ்சு தடவை அப்படி சுழற்றுங்க. அப்புறம் வந்து காதுகளை சுற்றி அப்படியே பாருங்க இப்படி வட்டம் போடுங்க. பாருங்க, காதுகளை சுற்றி இப்படி இப்படி ஒரு வட்டமாக இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு வாங்க. ஒரு ஒரு உறுப்பையும் வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து முடிச்ச பிறகு அந்த உறுப்பை வந்து அப்படியே தடவி கொடுக்கறதுக்கு மறக்க வேண்டாம். மூக்குன்னா மூக்கை அப்படி நல்லா தடவி கொடுக்கணும், வாயினா அழுத்தம் கொடுத்து முடிச்ச பிறகு தடவி கொடுக்கணும். அதுக்கப்புறமா நெற்றி பகுதி, இந்த பாருங்க நெற்றி பகுதியை இந்த பாருங்க இப்படி இப்படி வந்து கிறிஸ் கிராஸாக இந்த மாதிரி வந்து ச சமதளமாகவும் மேலிருந்து கீழாகவும் இடமிருந்து வலம் வலமிருந்து இடமாகவும் அழுத்தம் கொடுக்கணும் இந்த நெற்றியை. அதுக்கப்புறம் அந்த நெற்றி பொட்டு இருக்கு இல்லையா, இந்த பொட்டுல வந்து நல்லா இப்படி ரொட்டேஷன், கடிகாரம் சுற்றும் திசை எதிர் திசை ரெண்டு திசையில இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுங்க. அப்புறமா கன்னங்கள், கன்னங்களே அதே மாதிரி பாருங்க இப்படி அழுத்தமும் கொடுங்க. அதுக்கப்புறமா ரொட்டேஷன், இப்படி தடவி கொடுத்தபடி ரொட்டேஷன். ஸோ எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த தாவங்கட்டை அதில் வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுங்க. கீழே வரைக்கும் போகணும், இந்த கழுத்து வரைக்கும் போகணும். அதுக்கப்புறம் தலைப்பகுதி பாருங்க, தலைப்பகுதியில் அப்படியே மெல்ல அழுத்தம் பின்தலை வரைக்கும் போகணும். அப்புறம் அந்த தலையினுடைய சைடு பகுதி இதுலேயும் அதே மாதிரி பின் கழுத்து வரைக்கும் போய் முடியணும். ச அதாவது நான் முகம்னு சொல்லும்போது இந்த மொட்டை மொத்த தலைக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பண்ணி முடிச்ச பிறகு மறுபடியும் கைகளை ஒரு தடவை நல்லா இப்படி தேய்ச்சிட்டு உணர்வுபடுத்திட்டு இந்த முகம் முழுக்க இப்படி கையை பாருங்க, முகம் முழுக்க இப்படி கையை இப்படி மூடி வலப்புறமாக மொத்தமாக சேர்த்து ஒரு ஆறு முறையும் அப்படியே பின்புறமாக மறுபடியும் ஒரு ஆறு தடவையும் பாருங்க இப்படி சுழற்சி பண்ண.
இப்படி வந்து உங்கள் கைகளை வச்சு நல்லா இப்படி வந்து ஒரு ஆறு தடவை நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஒரு தடவை முகம் கழுவும் பொழுது இதே மாதிரி இந்த அழுத்தத்தை கொடுங்க. காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. மற்ற நேரங்கள்ல முகம் கழுவும் பொழுது இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து முகம் கழுவுங்க. முன்புறம் ஆறு, பின்புறம் ஆறு அப்படின்னு சொல்லி இந்த சுழற்சி, இந்த பாருங்க, இந்த சுழற்சியை பண்ணி முகம் கழுவுங்க. இது வந்து சாதாரணமாக மசாஜ் பண்ணுறது. இந்த மசாஜை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை சேர்த்தும் பண்ணலாம். வழக்கமாக நம்ம சாதாரணமாக நீரை சேர்த்து பண்ணலாம். நீருங்கிறது ஒரு நல்ல சுத்திகரிப்பு பொருள். அந்த நீரை சேர்த்து வந்து நீங்கள் நீர் நீரை கையில் எடுத்துக்கிட்டு நீரால் கைகளை வந்து உணர்வுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த புள்ளிகளை தூண்டு செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கனிகள், கனிகளுடைய அந்த சாறுகள் இதையெல்லாம் கூட வச்சு நீங்கள் கைகளை உணர்வுபடுத்திக்கலாம். கைகளில் அந்த சாறை வச்சு இப்படி தடவி நல்லா உணர்வுபடுத்திக்கிட்டு அந்த சாறுனால அப்படியே அழுத்தம் கொடுக்கலாம். இளநீர், நுங்கு, இந்த மாதிரி இயற்கை வஸ்துக்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்தி க கடலை மாவு, பைத்த மாவு, இந்த மாதிரி இயற்கை வஸ்துக்கள் எதாக இருந்தாலும் சேர்த்து இந்த அக்குப்ரெஷரோட நீங்கள் பயன்படுத்தலாம். அக்குப்ரெஷரும் மனோ தத்துவமும் இந்த விண்ணாற்றல், காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விண்ணாற்றலும் ஒன்றிணைந்து உங்களுக்கு நல்ல வசீகரமான தோற்றத்தையும் பொலிவான முகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் அனைவரும் நல்ல அழகுடனும் ஆரோக்கியத்துடனும் விளங்குவதற்கு வாழ்த்துக்கள். இந்த பதிவை நீங்கள் பெற்ற இந்த பதிவினால் பெற்ற பயனை வந்து பிறரும் பெறட்டும். அதனால இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோக்கள் வர இருக்கு. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.